கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கேள்விக்கு என்ன பதில் என்ற நிகழ்ச்சியை உங்கள் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கு ஒரு கேள்வியோடு வந்திருக்கிறேன். நம்ம மத்தியிலே பாஸ்டர் இருக்கிறாங்க. என்ன பதில் சொல்ல போகிறாங்க வாங்க பார்ப்போம். பாஸ்டர் பிரைஸ் லார்ட்.
Praise the Lord.
Pastor, எனக்கு ஒரு கேள்விங்க பாஸ்டர்.
சொல்லுப்பா.
மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம்னு இருக்குங்க சார்.
ஆமாம்.
இந்த பொய் சொல்கிறது மரணத்துக்கு ஏதுவான பாவம் தானாங்க சார்?
ஏன் எதனால கேட்குற?
இல்லை அது
ஒரு சின்ன பொய்க்கலாமா சாவு வரப்போகுதுன்னு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
இப்போ நிறைய பேர் சாகாததுனால பொய் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம்னு நினச்சிட்டு பொய் சொல்லுறாங்க, இல்லைன்னா பாதி உண்மை பேசுகிறாங்க.
சரிங்க.
இந்த பாதி உண்மை பேசுகிறதும் சரிதான், பொய் பேசுகிறதும் சரிதான், ரெண்டும் ஒன்று தான். உண்மைனா முழுசாக இருக்கணும்.
அது
உண்மையில் கொஞ்சம் மறைச்சாலும் அது என்னவாயிடும்? பொய்யாகும்.
பொய்யாயிரும்.
ரெண்டாவது ஒன்று, உண்மைக்கு அலங்கரிப்பு தேவையில்லை, ஆனால் பொய்க்கு நிறைய அலங்கரிப்பு தேவைப்படும்.
அல்ல.
இன்னொன்று, உண்மை வந்து எப்போதுமே நிலச்சி நிற்கும், பொய் ரொம்ப நாள் நிற்காது. உண்மை ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனால் பொய் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம என்ன பொய் சொன்னோம்னு நமக்கு தெரியணும். அதனால் நிறைய பேர் நினைக்கிறாங்க வந்து பொய் வந்து ஈஸியாக சொல்லிடலாம்னு நினைக்கிறாங்க. பொய் சொல்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம், உண்மை பேசுகிறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன்னா ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப அலங்கரிக்கணும், எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். ஒரு பொய் சொன்னால் என்ன மரணமாக வரப்போகுது அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். பொய் என்ன மரணத்துக்கு ஏதுவான பாவமா, இல்லை மரணத்துக்கு ஏதுவான பாவமா, ரெண்டு பாவம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்கள்கிட்ட நான் சிம்பிளாக கேட்குறேன். நான் எடுத்தோன்னே இப்படி கேட்குறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது. என்னென்னா, அனனியா சப்பீரால்னு சொல்லிட்டு பேதுருக்கிட்ட ரெண்டு விசுவாசிகள் வந்து பேசினாங்க. புருஷன் பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேரும். அவங்க எதனால் இறந்து போனாங்க?
பொய் சொன்னா பொய் சொன்னா
ரெண்டு பேருமே பொய் சொன்னதுனால தான் இறந்து போனாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு பொய்க்கு சாவு வந்திருக்கா இல்லையா?
சாவு வந்திருக்குங்க சார்.
அப்போ பொய் மரணத்துக்கு ஏதுவான பாவமா, மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமா?
மரணத்துக்கு எதுவான
நீங்கள் ப்ராக்டிக்கலாக பேசுங்க. பொய் சொன்னதுனால தான் இறந்துட்டாங்க.
அவங்க இறந்துட்டாங்க.
அப்போது நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பொய்யெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயம், அதுக்கெல்லாமா மரணம் வரப்போகுது, அது மரணத்துக்கு எதுவான பாவமாக என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு சில வசனங்களை காட்டுறேன், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது ஆண்டவராகிய தேவன் மனுஷனை மண்ணினால் உருவாக்கி ஏதேன் தோட்டத்துக்குள்ளே விட்டுருந்தப்போ அங்கே வந்து சொல்கிறாரு, நீ இதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய்.
சாகவே.
இது யார் சொன்னது? தேவன் சொன்னார்.
தேவன் சொன்னார்.
இப்போ சர்ப்பம் தன்னுடைய தந்திரத்தினால ஏவாளை வஞ்சித்ததுன்னு பார்க்குறோம். சர்ப்பம் எப்படி வஞ்சிச்சது யோசித்து பாருங்க. இந்த கனியை புசிக்கக்கூடாதுன்னு தேவன் சொன்னது உண்டா? ஆமாம், சாகவே சாவாயின்னு சொன்னார் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு சர்ப்பம் சொல்லுது, நீ இதை புசிக்கும் நாளில் சாகவே சாவதில்லை, தேவதூதர்களைப் போல் ஆவீர்கள் என்று தேவன் அறிவார்னு சொல்லு. இது உண்மையா?
இல்லைங்க.
பொய்.
போய்
இந்த பொய்யை யார் நம்புனா?
ஏவாள் நம்பினாங்க.
இந்த பொய்யை யார் நம்புனா?
ஏவாள் பண்ணாங்க.
ஏவாள் நம்பிட்டாங்க. நம்பி சாப்பிட்டுட்டாங்க, மனுக்குள்ளே விழுந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்க, அந்த பொய் சொன்னதுனால தான் பிசாசு பின்னாடி அந்த வலுசர்ப்பம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிசாசுன்னு வரும் இல்லையா?
ம்.
அப்போ அவனை பொய்யன், பொய்க்கு பிதா என்று அழைக்கிறோம். உலகத்தில் முதல் பொய் சொன்னது யாரு?
பிசாசு.
பிசாசு தான். அந்த இடத்துல சாமி சொன்னதான் முதல் பொய்.
ஆ சரி.
அதான் பொய்யனும் பொய்க்கு பிதாவும்னு ஏன் சொல்கிறோன்னா, அவன் தான் ஃபஸ்ட்டு பொய் சொன்னவன், அவன் பொய்யன் தான் அப்படிங்கிறதுனால அப்படி சொல்கிறோம்.
ம். பொய்க்கு பிதா. ம். ம்.
அப்போ பாருங்க, விழுந்து போன மனிதனுக்கு கூட மீட்பை கர்த்தர் கொடுக்குறாரு. ஆனால் பொய் சொன்ன அவனுக்கு கர்த்தர் என்ன செய்யலை?
ம். மீட்டு கொடுக்குது.
மீட்பு வைக்கவே இல்லை. இப்போ சொல்லுங்க, பொய் சொன்னால் மீட்பு உண்டா இல்லையா?
இல்லைங்க சார்.
பொய் சொன்னால் செத்தாங்களா சாவலையா?
செத்தாங்க சார்.
அப்போ பொய் சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
புரியுதா? இன்னொன்று சொல்லித்தரேன்.
ம்.
இன்னும் வெளிப்படத்தில் நீங்கள் போய் வாசிக்கும் போது அங்கே வந்து இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலில் யார் தள்ளப்படுவா அப்படின்னு ஒரு வசனம் வரும் இல்லையா?
ம். ஆமாங்க சார்.
அதில் யாரை பற்றி சொல்லப்படுதுன்னா, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலில் தள்ளப்படுவார்கள்.
ம். நீ கந்தம் கடலே தள்ளப்படுவார்.
இப்போ பொய்யர் எங்கே தள்ளப்படுவான்?
அக்கினி கந்தம் கடல்ல நரகம்.
அதுக்கு பேர் என்னது? இரண்டாம் மரணம், நரகம், இரண்டாம் மரணம்.
இரண்டாம் மரணம். மரணம்.
அப்போ இரண்டாம் மரணம். இப்போ சொல்லுங்க, பொய் சொன்னால் மரணத்துக்கு ஏதுவான பாவமா, மரணத்துக்கு ஏதுவான பாவமா?
அதுக்கு ஏதுவானதாங்க சார்.
ஆனால் தைரியமாக சொல்கிறீங்களே, ஊழியக்கார்ட்ட சொல்லிடுறோம், தலைவர்கள்ட்ட சொல்லிடுறோம், மனைவிட்ட சொல்லிடுறோம், கணவன்மார்கிட்ட சொல்லிடுறோம், பிள்ளைகள்கிட்ட சொல்கிறோம், பெற்றோர்கள்ட்ட சொல்கிறோம்.
சில ஆட்கள்லாம் ஒரு பொய்க்கு மேலே மேலே மேலேன்னு அடுக்குமாடி குடியிருப்பு மாதிரி கட்டுறாங்களே. எபேசியரில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்கிறார், அவனவன் நீங்கள்லாம் கிறிஸ்துவின் சரீரத்தில் அவயவங்களாக இருக்கிறபடினால பொய்யை களைந்து போட்டு பிறனுடனே மெய்யை பேசுங்க. நான் கிறிஸ்துவினுடைய சரீரத்தினுடைய அவயவமாக இருப்பேன்னா பொய் களையப்பட்டு மெய் பேசணும்.
இதனுடன் மெய்.
பொய்யை களையாமல் மெய் பேச முடியாது.
ம்.
பொய்யை எடுத்து போட்டுட்டு என்ன செய்யணும்?
மெய் பேசணும்.
மெய் பேசணும். ஆக பொய் எந்த இடத்துல பேசினாலும் அது மரணத்துக்கு ஏதுவானது தான்.
ம்.
பொய் பேசினால் மரணத்துக்கு ஏதுவான பாவம் தான். இதெல்லாமா மரணம் வரப்போகுதுன்னா கேஷுவலாக எடுக்கக்கூடாது. அதை நம்ம உணர்ந்து நாம் ஞான அறிவு உள்ளவர்களாய் மாறி, ஞானம் உள்ளவர்களாய் மாறி கூடுமான மட்டும் நாம் என்ன செய்ய ஆரம்பிக்கணும்னா இதில் பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கணும்.
ம்.
தைரியம், பரிசுத்தாவினால் உண்டாகிற தைரியம், சத்தியாவியாகிய அவர் நமக்குள்ளே வரும்போது அந்த சத்தியம் நமக்குள்ளே நிலைத்திருக்கும்னு சொல்கிறாங்களே, அந்த சத்தியத்துக்குள்ளே நிலைத்திருந்து உண்மையை பேசி பழகணும்.
ம்.
யாருக்காகவும் எதற்காகவும் என்ன செய்யக்கூடாது?
மெய் பேசணும்.
பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பொய் ஒருபோதும் நிலைக்காது, சத்தியம் கடைசி வரையும் நிலைக்கும்.
ம். நிலைக்கும்.
ஆகவே பொய் மரணத்துக்கு ஏதுவான பாவம்தான்.
பாவம். ஓகேங்க.
இரண்டாம் மரணமாகிய அக்கினியின் கந்தகம் எரிகிற கடலிலே பொய் சொன்னவர்கள் தள்ளப்படுவார்கள்.
நல்லா படுவார். ம்.
புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுச்சுங்க.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்து ஒரு கேள்வியில சந்திப்போம்.
ஓகேங்க. Thank you.
Praise the Lord.